கெடா மாநில அரசாங்கம் மாநிலத்தில் உள்ள 18 தமிழ் பள்ளிகளுக்கு மொத்தம் 1 லட்சம் ரிங்கிட் மானியத்தை வழங்கியிருப்பதாக கெடா மாநில சீனர், இந்தியர், சயாமியர் மற்றும் அரசு சாரா இயக்கங்களின் ஆட்சிக்குழு உறுப்பினரும் கூலிம் சட்டமன்ற உறுப்பினருமான வோங் சியா சென் தெரிவித்தார். கெடா மாநில அளவிலான தீபாவளி பண்டிகையின் திறந்த இல்ல உபசரிப்பு சுங்கை பட்டாணி ஸ்வர்ண பூமி மண்டபத்தில் வெகு சிறப்பாக நடைபெற்றது. இந்த திறந்த இல்ல உபசரிப்புக்கு கெடா மாநில மந்திரி புசார் Dato Sri Mohamad Sanusi Mohamad Nor சிறப்பு பிரமுகராக கலந்து சிறப்பித்தார். வோங் சியா சென் தமது சிறப்புரையில், கெடா மாநில அரசாங்கம் அனைத்து இன மக்களையும் சமநிலையில் கவனிக்கப்பட்டு ஒவ்வொரு இனத்தவரின் கலாச்சாரம், பாரம்பரியத்தை மதித்து அவரவர் பண்டிகைக்கு முக்கியத்துவம் வழங்கப்படுகிறது என்பதற்கு தீபாவளி திறந்த இல்ல உபசரிப்பு ஒரு உதாரணம் என்றார். இம்மாநிலத்தில் எல்லா இன மக்களையும் அவர்களின் கலாச்சாரம் பின்பற்றி வாழ்கின்றனர் என்றும் அதனை எவரும் தடுக்கவில்லை என்று அவர் குறிப்பிட்டார். அந்த வகையில் கெடா மாநிலத்தில் உள்ள 18 தமிழ் பள்ளிகளின் சிறு சிறு மேம்பாட்டிற்காகவும் மாணவர்களின் கல்வி வளர்ச்சிக்காகவும் பள்ளிகளின் விண்ணப்பத்திற்கு ஏற்ப மானியம் வழங்கப்பட்டிருப்பதாக வோங் சியா சென் குறிப்பிட்டார். இந்நிகழ்வில் ஐந்து ஆதரவற்ற சிறார்கள் இல்லங்களுக்கு தலா 1000 ரிங்கிட் நிதி உதவி வழங்கப்பட்டது என்பது குறிப்பிடத்தக்கது.
விண்வெளியில் மேலும் செய்திகளை தெரிந்து கொள்ள கீழே இருக்கும் பெல் பட்டனை அழுத்துங்கள். உங்கள் ஆதரவை வெளிப்படுத்த லைக் மற்றும் ஷேர் செய்யுங்கள். தொடர்ந்து விண்வெளியுடன் உங்கள் பயணத்தை தொடர்ந்திருக்க சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.